ம் வாயா. ஏனே ஏனே வீடியோ எடுக்க வேண்டியிருக்கு. மாடு வருஷம் பந்தயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான்.
சரி சரி.
பேரு போயிரும்.
ஆ அவ தொலைஞ்சி பேரு அவ்வளோதான்.
வேறது அசால்ட்டு.
அது எப்படி விடுவாங்க?
ஏன் எப்படி போடணும்?
முதல் மாடு தனியா ஹோட்டல் சுரேஷ் விக்கி அனல் பறக்கிற ஓட்டுங்க.
தனியா
ஹெட்லைன் தான் உங்களுக்கு ஏக்கு தெளிவாக விட முடியுது. மூணு இவ்வளோ வண்டி பொடுசு
இல்லை இல்லை செல்லு மாற்றிட்டோம்ல, செல்லு மாற்றிட்டோம்.
என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறார்.
ஹெட்லைனுக்கு அவங்க வேற you app use பண்ணுறாங்க, நான் வேறு ஆப் யூஸ் பண்ணுறேன்.
அப்படியோ? சரி, நல்லா அப்போ பார்த்து யூஸ் பண்ணனால தெளிவாக போடும்.
சரி, அவன் சுரேஷ் அவன் எடுத்துட்டு இருக்கான்ல,
நீ மட்டும் எடுக்கல இன்னைக்கு.
நடக்க இருக்கிற நடக்க இருக்கிற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டு அல்ல இருபத்தி மூன்று வண்டிகள் முதல் சுற்றில். ஓட்டாளிகளை மாத்திருவீங்கன்னா வந்து சொல்லிட்டு போயிருங்க பேரு.
இல்லை வரப்போயில
ஓட்டாளியே மாத்திருவீங்கன்னா வந்து சொல்லிட்டு போயிருங்க.
யார் ஓட்டுனா தோரதம் கூட?
இருபத்தி மூன்று வண்டிகள்.
மழை வேற நசு நசுன்னு பேஞ்சிட்டே இருக்கு.
ஒரு கவர் போடலாம். ஏ கவர் வாங்கி போடணே, வீட்டில் இருந்தாலும் வாங்கி போடணே.
இருட்டு இருட்டும்.
இருக்கா? ஏன்னா எங்கன்னா திருப்பி போட்டேன் ஒன்று.
ஏ
அவரும் தெரியல, லைவ்ல தெரியும், நல்லா பாருங்க.
ஆ இன்னும் ஆன் பண்ணல.
அழகு நீ தான் இவர் கூட நம்பர் ஒன்று.
ராமா,
அது யாரும் கேட்டால் கொடுத்துருவான்.
ஏ ராமா,
நீங்க வா கே சொல்லுங்க, ஒரு ஆள் கேட்டு உங்களுக்கு தான் வேற ஆளுக்கா? எனக்கு தான் எனக்கு தான் நம்ம அந்த இடத்த பற்றி அது வளர்த்த சரி கேட்டு சொல்லுங்க. என்ன
என்னண்ணே இப்படி மழை பெய்யுது?
யார் என்னன்னு
குழப்ப கெடுக்குதே. இதுல வேற இன்னைக்கு தான் லைவ் நல்லா தெளிவா ஓடுது.
வெயிலும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஆ
நான் எப்படி எடுக்கிறது? இதை எங்கிட்டும் பிரிக்க முடியாது.
ஏ ராமா, வண்டி எடு, வண்டி எடு. ஏ ராமா, வண்டி ஆஃப் பண்ணு.
என்னண்ணே ராமா ராமா என்ன என்னண்ணே மழை பெஞ்சு சீத்த
அவ்வளோதான், இல்லை வெறிச்சிருச்சு.
தூத்தல்ல விழுகுது. நான் எடுக்கலாமா தெரியலையே. டிஸ்பிளே டிஸ்பிளே தண்ணி
நம்ம டிஸ்பிளே கொண்டு வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் உள்ளே போகிற மாதிரி இடம் இல்லை.
இங்கே எனக்கு தானே பிரச்சனை.
என்ன பெரிய தூத்தில் அவ்வளோ
நீ தானே நின்றுட்டு கொடையை வச்சுக்கிட்டே போமா. ஒத்த கையில கொடையை பிடிச்சிட்டு ஒத்த கையில கேமரா பிடிச்சிட்டு.
கலசெல்லாம் சவுண்டு கேட்கல இல்லை. போவோம்.
மலையில நான் வீடியோ மலையில வீடியோ எடுக்க வாரேன்.
ஆ
பெரியால வச்சு பேசி முடிச்சிருவோம். அண்ணே மலையில வீடியோ எடுக்க வாரேன், ரெண்டு வாங்கினா ஒண்ணு எனக்கு.
ஆ அண்ணே ரொம்ப பெரிய காலம் பண்ணுறானே.
இவனை வச்சு மெயின்டைன் பண்றது ஒரு யானையை வச்சு மெயின்டைன் பண்ற மாதிரி.
சரி எடு சாமி போவோம்.
வீடு என்ன பின்னாடி
அதில் காட்டு, லைவ்ல காட்டினா போதும்.
வெயிலு நீ போன அடிக்கிற நேரம் தொழுவு போ, நான் போன அடிக்கேன்.
வண்டியில் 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 வண்டி. ஐயையோ, ஓட்டிக்க ஓட்டிக்க
சிவா ப்ரோ, சிவா ப்ரோ அந்த லைட் போன
ஓட்டிக்க ஓட்டிக்க.
வேல்சாமிண்ணே
வாங்க ஐயா வாங்க. என்ன நீங்க பேசலையா?
அண்ணா கூப்பிட்டாங்கண்ணே, அவர் இருக்காருல்ல
ஆறு இருக்க நீங்க பேச வேண்டியது எப்படி?
கூப்பிட்டாரு சார், அண்ணன் பேசுறது
இன்னுமே வரனால நீங்க தான் வர போறீங்க. அப்புறம் அதை போய் ஒண்ணு ரெண்டு மாத்து மாத்தணும் கிடையாது.
சரி
அதனால நீங்க போகல அப்படின்னா நாளைக்கு போலாம்.
நாளைக்கு சொல்லுங்க.
சரி கூட சொல்லு. சரி ஆமா அவங்களுக்கு கூப்பிடல.
ஆமாம்
சரி அண்ணா கண்ணா அடிக்க உங்கள்கிட்ட.
சரி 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 நான் வாங்கிட்டு வர்றாங்க, இப்போதான் வாங்குறாங்க.
வராங்க வராங்க.
வீட்டை வாங்கலையா? பஸ் வருது.
இந்த வாங்கிட்டு போறாரு பாரு சீட்டு.
அதே மாடை விட்டுறாம பழைய சீட்டு வாங்கி போயிட்டு இருக்காரு.
ஏய் மாடை விட்டுறாங்க, நான் வேற இங்கே நிற்கிறேன். சைடில் ஓடி ஓடியா.
மாடு
ம்
வாங்கிட்டு வந்து போயிட்டே இருக்கு, ஓடிக்கிட்டே இருக்காரு.
சிவா தெளிவா தெளிவாடு தெளிவாடு தெளிவாடு.
சரி
இருக்கக்கூடிய
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாக வந்து கொண்டிருப்பது பைக்குவா பைக்குவா செங்கல் ரவி அகரம், செங்கல் ரவி அகரம் நந்தித்தேவர் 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 கம்பம் வடைக்கடை முருகன் இரு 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 வடகடை முருகன் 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 நெல்லை மாவட்டம் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சத்தியமாய் நினைவாக கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. அரே சேரு கொஞ்சம் ஸ்லோ போட்டா சத்தியமாய் நினைவாக செல்லத்தர தேவர் தரவைக்குலாம் செல்லத்தேவர் தரவைக்குலாம்.
சர்வகுலமாடா
மூன்றாவது நான்காவது இடத்தை
ம்
வேற மாடு பஞ்சிருக்கு ரெண்டும்.
பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மாரீஸ்வரி லங்கா பட்டியா கருப்பசாமி துணை வெள்ள பொன்னுசாமி மீனாட்சிபுரம் கடிமுத்து போர்லாம் செட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் முதலாக வந்து கொண்டிருப்பது
துண்டு ஏதாவது இருக்கா?
எதுவும் இல்லாம தானே இருக்கு.
நினைவாக செல்லத்தர தேவர் தருவைக்குளம் செல்லத்தேவர் தேவர் தருவைக்குளம்.
சொல்லியிருந்தா அப்படியே வாங்கிருக்கலாம். எவ்வளோ ஒரு துண்டு கொண்டு வந்தேன்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சென்ட்ரல் ரவி அகர நம்பித்தேவர் கம்பம் வடைக்கடை வடகடை முருகன் வடகடை முருகன் நெல்லை வடகடை முருகன் திருநெல்வேலி மாவட்டம்.
இங்கிட்டு கொஞ்சம் மழை கம்மியாக தெரியுது.
உன் செல்லு கொண்டாயிரம் அதில்
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஆஹா முதல் ரெண்டு விட்டுறியா?
மாரீஸ்வரி இலங்கை
முதல் ரெண்டு விட்டுறியா?
பாலம் பாலம் இங்கே நிற்க முடியாதுல்ல.
பட்டியா சண்முகநாத் செங்கப்படை தங்கப்பாண்டி பொல்லா உலமா மாரீஸ்வரி சங்கர தேவியா கரிக்குடம் ஈஸ்வரன் ஐயனார்புரம்
ம் ம் ஓரம் இல்லை, அப்படியே மெதுவா வச்சுக்கோ, மெதுவா வச்சுக்கோ, மெதுவாக்கி.
இந்த அந்த யாரு அந்த அண்ணனா?
கமிட்டியார் வாட்டி வராருயா, மெதுவாய்யா நிப்பாட்டு கமிட்டியால். ம் பனியன்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்
எங்களுக்கு முருகன் நல்லா கண்டில் ரெண்டா
ம்
அடே மாடு
ரைட்டா ஓடிக்கோ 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 ராமா ஓடிக்கோ.
இல்ல உனக்கு ஆயிரம் கிடைக்கும், இங்க ஆயிரம் கிடைக்கும். நான் சொல்லிட்டு பழைய நினைக்க எல்லாம் கேட்க ஆறு உலக வரை ஆள் கைது சொல்லு. ஆ இல்லை ஆயிரம் ஆயிரம் வாங்கிட்டு போயிருவாங்க. இங்கிட்டு இருந்தா காசு ஏறிடும். நம்ம எதுக்கு நனையணும்?
நினைவாக செல்லத்தரத்தவர் தருவைக்குளம் செல்லத்தரத்தவர் தருவைக்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மலையாள நாயக்கர் நினைவாக
மூணை விடவா? மூணை விட்டுறவா?
ஆமாம்
நினைவாக ஊராட்சி மன்ற தலைவர்
இந்த முருகனை விட்டுரு.
தோற உங்க
ஆமாம். ஆ இதில் போ.
நல்ல மாடு அதில் கிடக்குனே ரெண்டாவது இல்லை.
ம்
கம்பம் வடகடை முருகன் வடகடை முருகன் நெல்லை மாவட்டம்
போச்சு போச்சு போச்சு. சரி அப்படி இருக்காத, எடுத்தா ஒரு நீட்டாக எடு. ஏன் சாஞ்சிருக்க பார்க்குறதுக்கு
நான் மழை அனசலுக்காக வச்சுருக்கேன்யா.
கைட்டு அப்படி பொத்திக்கிறேன், ஒத்த கைட்டை பிடிச்சி. ஆ மேலே ஆ அப்படி பொத்திக்க. எடுக்கிறதுக்கு நீட்டாக எடுத்துக்கணும்ல, எல்லாம் நிற்கலாம்ல, பார்க்குறதுக்கு வித்தியாசம் இல்லாம.
ம்
ஓட்டியா ஓட்டு ஓட்டுனே ஓட்டுனே.
ம்
ஒரு மணிக்கு
ராமா ஓட்டுரு,
ஒரு மணிக்கு தொழுதுங்களா அந்த பயம் ஒரு அவன் ஆ அண்ணே
ஓட்டிக்கோ ராமா.
இல்ல ரெண்டாவது
முன்னாடி மாடு வருதியா, ஓட்டிக்கோ.
ஓ மீனாட்சிபுரம் மீனாட்சிபுரம் கொஞ்சம் லைவ் ஓடி நேரில் இருக்கு லைவ் ஓட்டு. இப்போ சின்ன மாடு ஓடிட்டு ஒரு செட்டு ஓடிடுச்சு. சின்ன மாடு பூஞ்சிட்டு முதல் செட்டு ஓடுது, ரெண்டாவது செட்டு ஓடுறாங்க. அதுலேருந்து நல்லா மாடு ஏறுவாங்க.
வேறு மழை குறைஞ்சிட்டு வரனே, மழை கொஞ்சம் குறைஞ்சிட்டு போயிரு முத.
ஆ ஆமாம், அங்கிட்டு போக மழை, அங்கிட்டு போக போக மழை.
ஆ முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூன்றாவது நான்காவது மாடு தனியா.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஹலோ கார்த்தினே, சிவா பேசுகிறேனே. கர்ச்சிப்பு ஏதாவது துண்டு இருந்தால் கொடுண்ணே, கேமரா நனைஞ்சிக்கிட்டே இருக்குண்ணே. ஏதாச்சும் இருந்தால் கொடுண்ணே. ஆ ஆ சரி.
தண்ணி அடிக்கலாம் ஒன்றும் தேவையில்ல.
ஆ சரி, திரும்ப வரும்போது இல்லை, நான் வாங்கிக்கிறேன். ம்
விஜய் மாடு பின்னாடி பைக்கு போடுது.
இந்த வளைவு தாண்டி
இரண்டாவது கொண்டிருப்பது முதல் நாயகர் நினைவாலய மாணவன் சிங்கிலிப்பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிப்பட்டி. மூன்றாவது கொண்டிருப்பது பாண்டி. அதிகம் பாட்டி இருப்பாங்க. இல்ல இல்ல அது நூறு மாடு.
ஆதனூர் மாடு. ஆ
திருப்ப ஏன் இருப்பீங்க?
அதை தூக்கிட்டாரு பாரு. திரும்பகலை மாட்டி நான் அது ஒண்ணுதான் போகுது.
பதினாலாவது
ஓய் அதுதான் திரும்பகலை தூக்கி அறுத்து கூட எல்லாத்தையும் திரும்பகலை கேட்பேன்.
மூணாங்கால் மாடு கேரளா மாடு.
Thank you. அது நல்லா வரும். செம்ம சைடில் வருது பாரு. நாலு வரல ஓடிக்கிட்டு பாரு.
முன்னாடி எத்தனை சொல்லி போகுது?
முன்னாடி ஒன்று தான் போகுது. கொடி வர ஊரை இந்த ஊரை தாண்டா கொடி
ம்
எல்லாத்தையும் கவுத்தம் பண்ணி அதெல்லாம் கவுத்தாச்சு. இப்படியே போவான். ஆ
ஆ
கேரளா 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 கேரளா
மொத மாட்டை காட்டு. பச்சை கொடி.
கொடி விடுங்க, கொடி கொடி நல்லா கொடி வளைய தாண்ட மாடை சேர்த்துனே நல்லா விடு.
அந்த ஹோட்டல் எந்த ஊர்?
தெரில. ஏ மாடு நல்லா திருப்பிடு. இறங்கினேன் இறங்கி இறங்கி.
தள்ளிப்போ தள்ளிப்போ தள்ளி.
எனக்கு ஒரு கொடி இருக்கு.
ஏ எங்கயா போய் வாங்குற கொடிய?
போகும்போது தரேன்.
ஏய் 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 ஏ
கொடி வாங்குறதும் நீங்க செய்யறதும் நல்லா அதான் ஒரு ஆள் போகணும்.
கொடியை கொடு, கொடியை கொடு, கொடியை கொடு. போட்டோம்.
அண்ணா அங்கிட்டு போக போக மழை பெய்யுதுண்ணே, ரொம்ப சிரமம்.
திருப்பு திருப்பு. கொடி இங்க வாங்க, மாடு வரட்டும். எத்தனை கொடி அதுக்கு அந்த மாட்டுக்கு? இருடா, அந்த மாடு வந்துடும், வந்துட்டு வந்துருச்சுல. சரி போட்டுனா போங்க.
ஐயோ இதுவும் நனையுதா? என்னடா சே,
இது ஒன்றும் ஆகலண்ணே, இது தலையில தானே இருக்கு, ஒன்றும் இல்லை.
நூறு ஆயிடுச்சா?
ஆ இல்லை, நான் அப்டேட் முடிஞ்சு, அப்டேட் முடிஞ்சு,
கொடி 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 வாங்க.
ஆ முடிஞ்சுடா, பிடிங்கி உள்ளே போடு.
அப்டேட் முடிஞ்சுனே. தாரேன் ரன்னிங்கில் அங்கே போய் மாற்றிக்குவோம்.
ம்
இரு இரு, இந்த மாடு போட்டோம். சரி சரி, திருப்பிட்டு திருப்பி, ஒன்றும் அவசரம் இல்லை. மாடு தனித்தனி தானே போகுது. ஏ லாத்தி திருப்பு, லாத்தி திருப்பு.
ஓட்டிக்கோ.
ஆசை பட வச்சான், ஆளை தொட வச்சானே. மயிலாட்டம் சும்மா இருக்கு எல்லாமே.
ஓட்டிக்கோ. ஆ ஆமாம், அந்த உள்ள கிடக்கு அவரையும் தான் வந்திருக்காரு. ஓட்டிக்கோ,
ரெண்டாவது குடிக்கணும்.
வேலிக்குள்ளே மாட்டிக்கிறேன்.
நீ தலை எதானே எனக்கு முன்னா தனியாக வரணும்
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
மயிலாட்டம் வேண்டாம் மேடம்.
கேமராவில் வேற தண்ணி விழுந்துருச்சே.
சரியா போகுது பைக்கே சரியா.
ம் சரி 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 சரி. ஏ ஓட்டிக்கோ, முன்ன ஓட்டிக்கோ. கழட்டு. ஆ சரி சரி. முதல்ல மேலே உள்ளதை பிடுங்க, தனியாக வந்துடும். அப்படியே பிடிங்க, உள்ளே ஓடு சீக்கிரம். முன்ன வச்சுக்கோ, முன்ன வச்சுக்கோ.
நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி செல்வகுமார்
கேமரா என்ன
ஆன் பண்றியா?
ஆமாம், மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குல்ல.
ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிபட்டியா.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஆன் பண்ணு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சமூரா சமூரா சசியா தங்கப்பாண்டி பல்லாவரம் சமூரா சமூரா ஜமீன் செங்கப்படை போட்டி வருகின்ற ஜாரதி முருகம்பட்டி பாபுநாள்புரம் முத்துராஜ்.
பாபா லைட்டாக ஓட்டிக்கோ, லைட்டாக ஓட்டிக்கோ.
நான் கோபம் வந்து கொண்டு வாங்க ஜாகிர் ஹுசேன் ஹசன் கூழாங்கால், ஜாகிர் ஹுசேன் ஹசன் கூழாங்கால் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி.
ஏய்
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி தங்கா நிசாந்த் சுந்தர் ஆட்டு பண்ணை வல்லநாடு.
ஏய் பாண்டியன் இல்ல, பாண்டியன் இல்ல, முருகன் முருகன் இல்ல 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 இல்ல
இது பாண்டியன் ஓட்டுறதா? பாண்டியன் ஓட்டுறது எவனோ இல்லையா? அது இல்லையா? இது பாண்டியார் வேற பூக்காண்டி யாரு கலைஞர் வருமா?
துவரத்தை புரிய விடுறது.
சீட் எத்தனை சீட்டு கேட்டா தெரியல. ரைட்டரை கேட்டுவா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
மெதுவா மெதுவா ஐயா ராமா.
பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி மூணு வடிகள் முதல் பரிசில் தட்டி
சொல்லுங்கம்மா, கௌரவம் புரியுங்க பாண்டியன் இல்லை. அவன் மட்டும் சொல்லதை விடுப்போம்.
ஆ ஆ
அவன் மட்டும் சொல்லதை விடு.
செல்வதற்கு கம்பம் வாசையா சிங்கிலி வட்டி மலையாடி முருகனோ பாம்பனையினார் முருக மாட்டா சாமியா பரவர் கரிசல் குள்ள பாண்டியா.
இரியா இரியா இரியா, இப்பதான் நல்லா ஓட்டுறாங்க.
பாண்டியன் இல்ல
கவனிக்கவே இல்லையே.
சொல்லுப்போம்.
ஏபிஆர் ஆப்பம் திருவாகரசா அதான் முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கேளுங்க கேளுங்க எது
அண்ணா அது பாண்டியன் வந்து வெளியே வெளியே போயிட்டு துவரத்தை புரிய.
பாட்டி.
நான் தான் வந்து கொண்டிருப்போம். G Uma Maheswari, G Uma Maheswari M Udayasanthir கொரளையன்பட்டிய முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது கல்லாகல ஓட்டி வருகின்ற சாரதி மாமனையினார்புரம் முத்துராஜ்.
கேரளா இல்ல வணக்கம்.
நான் தான் வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ ஞான சதாசி துணை ஜி உமா மகேஸ்வரி, ஜி உமா மகேஸ்வரி எம் உதயசந்திரன் கொரளையன்பட்டி போட்டி வருகின்ற சாரதிய துவரந்தை முருகா.
வணக்கம் மாதிரி நல்லா ஊத்தி வருங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு சிங்கிலிபட்டி மலையாள முருகனா கம்ப வாசையா மர மாமனைனார் வர முத்து ராஜா துவரந்தை முருகனா பட்டை சுரேஷா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஏய் ராமா பார்த்து ஓட்டு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நூறு சுற்று மாட்டு நூறு சுற்று பந்தயம் இருக்கு, நூறு சுற்று பந்தயம் இருக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் இடத்தை பிடிப்பதற்கு மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா தேனி மாவட்டமா முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு நீயா நானானு ஒண்ணு கொண்டு பின்னி பிணைஞ்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க.
எல்லாம் விட்டு பயங்கரமா.
மலையிலையும் திறமையான ஓட்டாளிகள், மாடுகள் திறமையான மாடு, சாரதிகள் திறமையான சாரதிகள். முதலிடத்தை முதலாக வந்து கொண்டிருப்பது மதுவான நாயக்கர் நினைவாக முதலிடத்தை பிடிப்பதற்கு அடியார் அரைக்கா தம்பி அட்டுக்குமார் அடி சைட்ல வரையில இறங்கக்கூடாது சரியா?
ராமா கொஞ்சம் மெதுவா மெதுவா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு கம்பம் ஆசையா சிங்கிலிப்பட்டி மதையானை முருகனா, கம்பம் ஆசையா சிங்கிலிப்பட்டி மதையானை முருகனா, துவரந்தை முருகனா, மாமுனைனார் புறா முத்து ராஜா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தம்பி வண்டியில் ஏறிக்கோங்க.
குமாரா அத்து குமாரா அடி ஏறிக்கும். ஓட்டாளி பாத்துக்கிறாங்கப்பா சைட்ல வரையில. முதலாக வந்து கொண்டிருப்பது முதல் இடத்தை நானாடு கம்பம் திருநெல்வேலி மா திருநெல்வேலி மாவட்டமா முதலாக வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சென்ட்ரல் ரவி, சென்ட்ரல் ரவி அகரம் நந்தித்தேவர் கம்பம் வடகடை முருகன், வடகடை முருகா நெல்லை மாவட்டமா மலையாள நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலி பெட்டியா
ஆமா ஆமா, அடி அடிச்ச போயிடும்.
சமூரா சபி சங்கப்படை சசியா தங்கப்பாண்டி பல்லா வளமா நாட சன்னாசிதுரை உமா மகேஸ்வரியம் உதயச்சந்திர கோர்லையப்பட்டியா கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடி.
கம்பம் ஆசையா சிங்கிலிப்பட்டி முருகனா மணிய சிங்கிலிப்பட்டி முருகனா தோரந்தை முருகனா மாமுனைனார் முத்து ராஜா.
அறுத்துச்சு அறுத்துச்சு.
கடுமையான போராட்டம். ஒண்ணு சொல்லு நீயா நானானு தோரந்த முருகனா சிங்கிலிப்பட்டி முருகனா கம்பம் ஆசையா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாக வந்து கொண்டிருப்பது சரியான நாட்கள் நிர்வாக ஐயா மான சிங்கிலிப்பட்டி வடி வைக்க வடி வைக்க மாடு கைட்டு அடி வைக்க ஒண்ணு கொண்டு அடைக்க
ரோஸ் ரோஸ்
மொத மாட்டை மொத மாட்டை விட்டுரு, மொத மாட்டை விட்டுரு, மொத மாட்டை விடியா, மொத மாட்டை மட்டும் விடுங்க.
கூடாது, ஒண்ணு கொண்டு அடைக்க கூட ஒரு மட்டும் அடிக்க மாட்டாரு, அடைக்க மாட்டாங்க. முதல்ல பைக்கு பைக்கு முதல்ல வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல
முருகன் ஓட்டுறது இடத்த கட்டி எப்படி ஓடுது?
இருபத்தி மூணு பட்டிகள் இருபத்தி மூணு பட்டிகள் முதலாக வந்து கொண்டிருப்பது மதியான நாயக்கர் நினைவாக எம் ஆன சிங்கிலிப்பட்டி மதியான நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி முருகா.
தேடி ஒரு அடிக்கிட்டு இடத்த கட்டுப்பாட்டுல ஓட்டி இருப்பாரு. வளத்து கொண்டு தான் வச்சு ஓட்டுறாரு. ஆடு முழுத்துரும் ஓட்டினா.
தம்பி அடைக்காத, யாரு கட்டாம மாணவரை அடைக்க கூடாது, வேற மட்டும் ஓட்டிக்க. இரண்டாவது வந்து கொண்டிருக்கிற இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து இரண்டாவது எதுக்கு பைக்கு நின்னுக்கோ. போறந்த முருகனா கம்பம் ஆசையா மீண்டும் முதலாவதாக மதியான நாயக்கர் நினைவாக ஐயா மாமன் சிங்கிலிப்பட்டி
மழையில எல்லாம் குறைஞ்சிருச்சுல.
சமூரா ஜமீன் சங்கப்படை சமூரா ஜமீன் சங்க
ராமா
போராட்டத்திற்கு இரண்டாவதாக
ஓய்
கொஞ்சம்
தென்றல் ரவி அகர நன்முத்தேவர் கம்பா வடகடை முருகா நெல்லை மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி ஆசை கம்பா நீ பிரேம வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கோடு இங்க இருக்கு, நேரம் போக கோட்டை தாண்டி கோடு அங்க இருக்கு, கோடு அங்க இருக்கு, கோடு அங்க அடிவாரு அடிவாரு ரெண்டு முன்னாடி அடிவாரு ரெண்டு முன்னாடி அடிவாரு ஓட்டாளி ரெண்டு பேரும் அடிவாட்டுங்க ரெண்டு பேரும் அடிவாரு விட்டுக்கிட்டு இருக்காங்க. அடிவாரு ரெண்டு பேரும் அடிவாரு எல்லாமே வந்து கொண்டு கடும் வந்து கொண்டிருப்பது
வேகத்துல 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 வேகத்துல
அகரா சென்ட்ரல் ரவி சென்ட்ரல் ரவி அகரா யாரு ஊராட்சி மன்றத்தில் சிங்கிலிப்பட்டி மூன்றாவது வரிசையை தட்டிச் சென்றது கண்ணூரா சமீன் சங்கப்படை சசியா தங்கப்பாண்டி பல்லாகுளம்.
இறங்கி இறங்கி.
நான்காவது வரிசையை தட்டிச் சென்றது ஸ்ரீ உமா மகேஸ்வரி உதயசந்திரன் கொரலையம்பட்டி.
ஏய் ராமா.